Lyca production Subaskaran மற்றும் ரச்சையின் மூவிஸ் தயாரிப்பில் உலகநாயகன் நடிப்பில் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ ஜூலை பன்னிரண்டு முதல்.
தூத்துக்குடிக்கு வந்தே பாரத் உள்பட கூடுதல் ரயில்களை இயக்க கோரி இந்தியன் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் தலைவர் ஆர் கோடீஸ்வரன் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவிற்கு கோரிக்கை விடுத்திருக்கிறார். இதுகுறித்து நமது தலைமை செய்தியாளர் சுடலைக்குமாரிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். சுடலைக்குமார், தூத்துக்குடிக்கு என்ன மாதிரியான ரயில் சேவைகள் வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது? தூத்துக்குடி நகரம் குறித்தும் வேலை வாய்ப்புகள் குறித்தும் ரயில்களின் தேவை முக்கியத்துவம் குறித்தும் சொல்லுங்க.
முத்து நகரான தூத்துக்குடியை பொறுத்தவரையில் ஏற்கனவே தொழில் நகரமாக இருக்கின்றது. தூத்துக்குடியை பொறுத்தவரையில் வான்வழி, தரைவழி, கப்பல் போக்குவரத்து என மும்முனை போக்குவரத்து இருந்த போதிலும் தூத்துக்குடியை பொறுத்தவரையில் அதிகமான தொழிற்சாலைகள் என்பது இருக்கிறது. குறிப்பாக தற்போதைய நிலவரப்படி தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் ஐஎஸ்ஓ, அதாவது இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தினுடைய ஏவுதளம், இரண்டாவது இந்தியாவுடைய இரண்டாவது ஏவுதளமானது அமைப்பதற்கான அந்த பணிகள் என்பது, கட்டிட பணிகளுக்கான அந்த டெண்டர் என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடியில் அனல் நிலையம் இருக்கின்றது. தூத்துக்குடியில் பல்வேறு தொழிற்சாலைகள் இருக்கின்றது. அது மட்டுமின்றி துறைமுகம் இருக்கின்றது. இப்படி பல தொழிற்சாலைகள் மட்டுமின்றி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த இந்த தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரையில் ரயில் போக்குவரத்தை பொறுத்தவரையில் மிகவும் குறைந்த அளவே ரயில்கள் என்பது இயக்கப்பட்டு வருகிறது. குறிப்பாக தூத்துக்குடியிலிருந்து தூத்துக்குடி சென்னை முத்துநகர் எக்ஸ்பிரஸ், அது மட்டுமின்றி மைசூர் எக்ஸ்பிரஸ் என இரண்டு விரைவு ரயில்கள் மட்டுமே தினமும் இயக்கப்பட்டு வருகிறது. மற்றபடியாக சிறப்பு ரயில்கள் மட்டுமே தூத்துக்குடியிலிருந்து இயக்கப்பட்டு வருகிறது. வருகின்ற ரயில்வே பட்ஜெட்டில் பல்வேறு அறிவிப்பு அறிவிப்புகளை எதிர்பார்த்து தூத்துக்குடியிலிருந்து இந்தியன் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் தலைவர் கோடீஸ்வரன் ரயில்வே துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவுக்கு ஒரு கடிதம், கோரிக்கை மனு ஒன்றை அனுப்பி அனுப்பியிருக்கிறார். அந்த கோரிக்கை மனுவில் தூத்துக்குடி மேட்டுப்பாளையம் மதுரை வழியாக புதிய ரயில் இயக்க ரயில்வே வாரியம் அங்கீகரித்துள்ளது. இதனை உடனடியாக இயக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் அந்த ரயிலை தினசரி ரயிலாக இயக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது மட்டுமின்றி வண்டி எண் பதினாறு எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்னு, பதினாறு எழுநூத்தி தொண்ணூத்தி இரண்டு திருநெல்வேலி பாலக்காடு பாலருவி விரைவு ரயிலை தூத்துக்குடி வரை நீடிக்க ரயில்வே வாரியம் அங்கீகரித்துள்ளது. இந்த ரயிலை உடனடியாக தூத்துக்குடி வரை நீடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் ரயில்வே வாரியம் தற்போது மதுரை பெங்களூரு இடையே வந்தே பாரத் ரயிலை இயக்க நடவடிக்கை எடுத்து வருகிறது. இந்த வந்தே பாரத் ரயில் தூத்துக்குடியிலிருந்து பெங்களூருக்கு இயக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமின்றி தூத்துக்குடியிலிருந்து சென்னைக்கு மேலும் ஒரு கூடுதல் ரயில் நடவடிக்கை இயக்க இயக்குவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இந்த கடிதத்தில் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஏனென்றால் நான் முன்னதாக கூறியபடியே தூத்துக்குடியிலிருந்து முத்துநகர் மைசூருக்கு செல்லக்கூடிய அந்த எக்ஸ்பிரஸ் வந்து இரண்டு ரயில்கள் மட்டுமே தினந்தோறும் விரைவு ரயிலாக இயக்கப்பட்டு வருகிறது. எனவே கூடுதல் ரயில்களை இயக்குவது இயக்கி தொழில் நகரான இந்த தூத்துக்குடிக்கு கூடுதல் ரயில்களை இயக்க வேண்டும் என்பதுதான் தற்பொழுது இந்த கடிதத்தின் மூலமாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள், வலியுறுத்தியிருக்கிறார்கள். மோகன்.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி சுடலைக்குமார்.